S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அளவான ஒரு Hf கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோ டீட்டெயிலை கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு வந்து அழகிய கிடாரி கன்றுன்றுங்க. சூப்பர் கலரில் ஒரு பக்காவான கிடாரி கன்று இருக்கு. ரேர் கலரில் ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. அதை வீடியோவில் நீங்கள் ஃபர்தராக பார்க்கலாம். அந்த கிடாரி கன்று எப்போ ஈன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றுக்கு ஒரு எட்டரை மணி அளவில், அதாவது நேற்று நைட்டு எட்டரை மணி அளவில் மாடு வந்து கண்ணு ஈனுச்சு அப்படின்றாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. உயரம் வந்து அளவான உயரம். Hf மாட்டில் இது ஒரு அளவான ஒரு கன்று மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு பதிமூணு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டுக்கார் தரப்புலேருந்து. அளவான நல்ல உயரமான ஸோ பக்காவான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பர் கலரில் அழகில் குறையில்லாத பக்காவான ஒரு கிடாரி கன்று இருக்கு. அடுத்ததாக நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இந்த கன்று மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. கன்று பாருங்க, கண்ணில் ஒத்திக்கலாம். சூப்பரான ஒரு கிடாரி கன்றுங்க. கலர் வேற லெவலில் இருக்குது. கன்று மாடும் சுழி சுத்தம். ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. தாராளமாக பதிமூணு லிட்டர் கறவை கொடுக்கும், அதில் எந்த குறையுமே கிடையாது. மாடு இரண்டாம் ஈத்து மாடு, இலை மாடுங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இளங்கறவை மாடு, நேற்று தான் கண்ணு இன மாடு. ஸோ நேற்று நைட்டு கண்ணு இன மாடு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று இருக்குது இந்த மாட்டை பொறுத்த அளவில். மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னோடய பார்வை வந்து Hf மாடு தான் வேணும், நல்ல கலர் பேட்ச் மாடாக வேணும், ஒரு ஆவரேஜான கறவை திறனில் வேணும், அளவான மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு நிச்சயமாக உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. ஒரு பதிமூணு லிட்டர் கறவை திறன் குறைந்தபட்ச கறவையாக கொடுக்கும். நல்ல குவாலிட்டியான கன்று. ஸோ அதுவும் இல்லாத கிடாரி கன்றாகவும் ஈன்றிருக்கு. அதையும் நல்லா வந்து நம்ம வந்து ப்ரீட் பண்ணிக்கலாம். கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தா ஐம்பத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான ஒரு கருப்பு சட்டை Hf கன்று மாடை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.